ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸ்க்கு ஈவினிங் கொடுக்குற மாதிரி ஒரு டே 5 நாளைக்கு 5 விதமான ஸ்நாக்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேன் கேக் தான். அதுக்கு ஒரு 2 நல்லா கனிஞ்ச வாழைப்பழத்தை இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கணும். இந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஒன்று வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 table spoon அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரும்பு சர்க்கரை, கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பழம் நல்லா கனிஞ்சிருந்துச்சு அப்படின்னா தண்ணி தேவைப்படாது, இல்லைன்னா லைட்டாக தண்ணி விடுற மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தோசை கல்லுலையோ இல்லை நான்ஸ்டிக் பேன்லேயோ வந்து நம்ம வந்து தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டீஸ்க்கு டிஃபன் பாக்ஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. நான் வந்து பாப்பாவுக்கு இந்த மாதிரி தான் டெய்லியுமே கொடுத்து விடுவேன். ஒன்று சுண்டல் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வீட்லேயே செஞ்சு கொடுத்துருவேன். காலையில் கொடுக்க முடியல அப்படின்னாலும் கண்டிப்பாக ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு இந்த மாதிரி லைட்டாக ஊற்றிட்டு இதுக்கு மாதிரி வந்து நல்லா எண்ணெய் விட்டுருங்க. நல்லா வெந்து வரட்டும். ரெண்டு சைடுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு எல்லாத்தையுமே அதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இது கூட லைட்டாக ஹனி மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கட்டி வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். டிஃபன் பாக்ஸுக்கு கொடுத்து விடுறீங்க அப்படின்னா கனி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணி கொடுத்து விடுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு விதமான ஸ்நாக்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் கஸ்டர்ட். அதுக்கு ஒரு மாதுளம்பழம், 2 வாழைப்பழம், கொஞ்சமாக நட்ஸு, ஒரு ஆப்பிள். நீங்கள் வந்து வாட்டர்மெலன் ஆட் பண்ணிக்கலாம், கிரேப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இது வந்து கஸ்டர்ட் பவுடர் வச்சு தான் ரெடி பண்ண போகிறேன். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் இருந்தால் போதும். ஒரு ஆஃப் லிட்டருக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை லிட்டர் பாலில் 1/4 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை பாலாக எடுத்துக்கோங்க. ரிமைனிங் 1/4 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க பார்த்திங்கன்னா 1/4 லிட்டர் பால். அதில் வந்து இந்த பவுட்ரு போட்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண வேணுங்க. கட்டி இல்லாமல் பவுட்ரு வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுருக்கிற பாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிட்ருக்கும். பாருங்கள், பால் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பவுடரு, அதையுமே வந்து உள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இதை நம்ம ஆஃப்டர்நூன் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் குட்டீஸ்க்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஜில்லுன்னு கொடுத்தப்ப குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, இதுவே கொடுத்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா ஓரளவுக்கு கெட்டியாக வரணும். அரை லிட்டர் பால் வந்து பார்த்திங்கன்னா 1/4 லிட்டர் சம்திங்கில் வரணும். அந்தளவுக்கு நல்லா கெட்டியாகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றப்ப ஐஸ்கிரீம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போவே நல்லா தின்னாயிருச்சு பால். நல்லா கெட்டியாகிட்டு இருக்கிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணணும். இப்போ இது நல்லா கெட்டியாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம சுகர் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக கெட்டியாயிருச்சு. இது கூட ட்ரை ஃப்ரூட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாதாம் முந்திரி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். குட்டி வந்து சடனாக கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். காலையில் ஸ்கூலுக்கு போகிறப்ப கேட்பாங்க, வீட்டில் இருக்கிற ஃப்ரூட்ஸு நட்ஸ் மட்டும் வச்சு சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் இதில் ஃப்ரூட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் watermelon, grapes, white, green, black எது வேணால் நீங்கள் ஆட் பண்ணலாம். நான் வந்து வீட்டில் இருந்த 3 பழம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேன். மாதுளம்பழம், வாழைப்பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பிள், இது மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா கெட்டி ஆயிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக நல்லா கெட்டி ஆயிருச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரை லிட்டர் பாலுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக கெட்டியாயிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஆற வச்சிடலாம். வெளியிலேயே வச்சு பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேறு ஒரு கண்டெய்னரில் மாற்றி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, நான் எடுத்து வச்சுருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கெட்டியாக இருக்கும். நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறப்ப ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், இப்போவே சாப்பிட்லான்னு இருக்கும். பட் ஜில்லுன்னு சாப்பிட்டோம் அப்படின்னா அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். நான் வேறு ஒரு கண்டெய்னரில் மாற்றி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 3 ஹவர்ஸ்க்கு எடுத்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எடுக்கிறப்ப எடுத்து இந்த மாதிரி வேறு ஒரு பவுலில் ஊற்றி குட்டீஸ்க்கு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம் கூட கேட்க மாட்டாங்க. இனிமேல் இதுதான் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஸ்நாக்ஸு. அடுத்தது தேர்டு ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்நாக்ஸ். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கார்ன் போட்டுருங்க. கிறிஸ்பி கார்ன் தான் இது. ரொம்பவே எல்லாத்துக்கு வீட்டுக்குமே ரொம்ப பிடிக்கும். பார்பிக்யூவில் வந்து நான் ரீசெண்ட் டேஸில் சாப்பிட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 கிராம் வந்து கார்ன் வந்து எடுத்திருக்கேன். இதில் லைட்டாக சால்ட்டு போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். கார்ன் நல்லா வெந்து வரட்டும். உப்பு லைட்டாக போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை மூடி வச்சிடலாம். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கார்ன் சும்மா கொடுத்தாலே சாப்பிடுவாங்க. அதில் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா காரமாகவும் இருக்கும், லெமன்லாம் பொடி இது பண்ணுறப்ப நல்லா புளிப்பாகவும் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், சூப்பராக கார்ன் வந்து வெந்துருச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே இது பண்ணிடலாம். நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுருக்கோம், ஸ்டீமில் தான் வேகுது அப்படிங்கிறப்ப அந்த தண்ணி மட்டும் லைட்டாக விட்டு வரட்டும். ஏன்னா மேலே கார்னில் கண்டிப்பாக தண்ணி கொஞ்சமாவது இருக்கும். அதெல்லாம் லைட்டாக விட்டு வந்ததுக்கப்புறம் வேற ஒரு பவுலில் வந்து கார்ன் மாற்றிட்டு ஒரு 2 to 3 table spoon அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இப்படியே இருக்கட்டும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்ன் இந்த மாதிரி போடுறீங்களா, போட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. அது வந்து ரொம்ப வெடிக்கும், அந்தப்போ நம்ம மேலே வந்து தரிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக கார்ன் வந்து ஃப்ரை ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை ஆகி எனக்கப்புறம் வேறு பவுலில் எடுத்து போட்டுருங்க. ஒவ்வொரு டைமுமே நம்ம வந்து மூடி போட்டு மூடி தான் வைக்கணும். அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா கார்னுமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மெயினாக தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை, அதுக்கப்புறம் வந்து அரை லெமன். இப்போ வெங்காயம் மல்லித்தழை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கார்னுக்கு லைட்டாக தான் போட்டிருப்போம். இப்போ லெமனையும் புழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் உப்புமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் செஞ்சு கொடுத்து சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாத்துக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும். தேர்டு ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி குட்டீஸ்க்கு ரெடி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்நாக்ஸ் தான் உளுந்து வடை. இதுவுமே வந்து ஈவினிங் சூடாக செஞ்சு கொடுத்தோம், இந்த மழை காலத்துலலாம் சூடாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்து ஒரு 3/4 மணி நேரம் வந்து உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுருக்கேன்.
இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது உளுந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணக்கூடிய சில வேலைகள் இருக்குது. அப்போ தான் உளுந்து வடை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டையோட கரெக்டான ஷேப்பில் வரும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மிளகு, கருவேப்பில் தழை, மல்லித்தழை, உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதெல்லாமே ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் உளுந்து அரைக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணாமல் நீங்கள் உளுந்து அரைச்சிங்க அப்படின்னா உளுந்து வந்து நீத்து போயிடும்னு சொல்லுவாங்க. அதாவது உளுந்து வடை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் உரியும், நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வராது. நான் இதெல்லாம் அரைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு எண்ணெயுமே நான் வந்து ஊற்றி வச்சுட்டேன். ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் காயறக்குள்ளே நம்ம வந்து உளுந்து அரைச்சிக்கலாம். உளுந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி விட்டு அரைங்க. இந்த மாதிரி வந்து இருக்கணும், கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வடை வந்து கரெக்டான ஷேப்பில் வரும். பாருங்கள், வெங்காயம், இந்த வெங்காயம் மேலே நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்க, அதுலேயுமே தண்ணி இருக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் லூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். ஒவ்வொரு டைம் வடை போடுறதுக்கு முன்னாடியும் நீங்கள் வந்து தண்ணியில் வந்து கை வச்சுட்டு போட்டிங்க அப்படின்னா கையில் வந்து ஒட்டாது, அந்த வடையோட ஓட்டையும் கரெக்டாக விழுகும், நமக்கு போடுறதுக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக உளுந்து வடை வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். இந்த மாதிரி சூப்பராக ஓட்டையோடு வந்துடும். குட்டீஸ்க்கு இந்த மாதிரி நம்ம வந்து கடையில் இல்லை மழை காலம் சூடாக சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா டக்குன்னு நம்ம கடையில் வாங்குவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்லேயே ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதுவும் இனி வர காலம் மழை காலங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கவே மாட்டாங்க ஈவினிங் வந்தால். அதனால் சூடாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதிலாக வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே ஊற்றி நல்லா காய வச்சிடணும். இது கிளிப் மட்டும் மாறி இருந்துச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த வடையை போட்டு எடுக்கிறப்ப அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வரும். பாருங்கள், ஓட்டையும் கரெக்டாக வந்துருச்சு, உள்ளேயுமே கரெக்டாக வெந்து வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. அந்த ஓட்டையுமே அப்படியே இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம என்னதான் இந்த மாதிரி போட்டு கொடுத்தாலும் நம்ம வீட்டை பெரியவங்க இருப்பவங்க எனக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு ஹஸ்பண்ட் மெயினாக வந்து உளுந்து வடையை வடையாட்ட போகிறத விட இந்த மாதிரி போண்டாவாட்ட போட்டு கொடுத்தா அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால கொஞ்சம் அந்த உங்களுக்கு வடை ஷேப் வரல அப்படின்னாலும் இந்த மாதிரி உருண்டையாகவும் கூட போட்டுக்கலாம், போண்டா மாதிரி கூட போட்டுக்கலாம். அதுவுமே டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பராக உளுந்து வடை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஃபிஃப்த்து ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஃபோர்த்து ஸ்நாக்ஸ், அடுத்து ஃபிஃப்த்து ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி. வாழைக்காயை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி தண்ணியிலேயே போட்டுருங்க. கட் பண்ண கட் பண்ண தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா வாழைக்காய் வந்து கருப்பாகாது, இதே மாதிரி வெள்ளையாகவே இருக்கும். நீங்கள் தண்ணியில் போடாமல் ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியில் போடணும்னு நினச்சிங்கனாலுமே வந்து அதுக்கு பிளாக்காக மாறிடும். நான் வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ் இருக்குது, அதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி வந்து போடுறேன். நீங்கள் கடலை மாவு வச்சு போடுறீங்க அப்படின்னா அந்த கடலை மாவு கூட மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு இது மட்டும் போட்டுக்கோங்க, வேறு எதுவும் போட வேண்டியதில்லை.
நான் வந்து பஜ்ஜி மாவு இருக்குது அப்படிங்கிறனால அதை போட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் இதில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்து அதை ரொம்ப ரெடி பண்ணி வச்சுருங்க. ஃபஸ்ட்டே வந்து அடுப்பில் எண்ணெயுமே ஊற்றி வச்சுருங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கும். நமக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் தண்ணியில் ஒரு போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வெறும் கப் குண்டால ஒரு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இன்னொன்று மாவு. இது மூணுமே பக்கத்தில் வச்சுட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து போடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணியிலேருந்து அப்படியே வாழைக்காய் எடுத்து பஜ்ஜி மாவில் மிக்ஸ் பண்ணி அப்படியே போட்டிங்க அப்படின்னா சூப்பராக பஜ்ஜி வந்து ரெடியாகி வந்துடும். பாருங்கள், இன்னுமே எண்ணெய் வந்து நல்லா காயணும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா தான் பஜ்ஜி வந்து நல்லா உப்பி வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உப்பி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே சிம்பிளாக இந்த 5 ஸ்நாக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக வாழைக்காய் பஜ்ஜியோ வந்து ரெடி ஆயிருச்சு. ஃபிஃப்த்து ஸ்நாக்ஸாக ஈவினிங் செஞ்சு கொடுக்கலாம். காலையில் குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கு கூட இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஒரு 5 to 10 நிமிஷம் வேலை தான், சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.